என்னதான் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் தனுஷுடைய அந்தரங்க விஷயங்களையும் வெளியில கிளறிக்கொண்டே வருகிறார்கள். அதை பார்க்கும்போது எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், தனுஷு ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்ட மாட்டாரா என்று. வலையில் சிக்கியது சிலந்தி மீன் என்று பல நடிகைகள் இப்போது குரல் கொடுத்திருக்கிறார்கள். தனுஷு கிட்டத்தட்ட எத்தனையோ இதில் வித்தியாசமான நடைமுறைகளை கொண்டவர் தனுஷ் என்று. இதை பற்றி நம்ம இந்த வீடியோல ஆழமாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம், சிபிஎம் தமிழ் மீடியா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம், நயன்தாராவும் தனுஷும் பயங்கர ஒரு போட்டி. அதாவது நயன்தாரா ஒரு கடிதம் எழுதி வெளியிட்டதனால் அந்த கடிதத்தின் வாயிலாக தனுஷோட சில சுயரூபமான சில விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த போட்டியில வந்து முக்கியமாக அதில் வெற்றி பெற்றது நயன்தாரா தாங்க. ஏன்னா நயன்தாரா பேசுறதுல வந்து நிறைய நியாயங்கள் இருக்கிறது. எதுக்கு சொல்றேன்னா, இந்த நியாயத்தை பற்றி நம்ம சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருக்கிறாரு. தனுஷ் இனிமாவது நீ வாயை மூடு, உன்னுடைய புத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் வாயிலே இப்படி சொல்லும்போது வந்து நிச்சயமா அந்த லெட்டர் மூலமா பார்க்கும்போது நயன்தாரா வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல பார்க்கும்போது தனுஷை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பண ஆசை பிடிச்சவரானி நமக்கு தெரியுது போல தான் தெரியுது. ஏன்னா அந்த பண ஆசை பிடிச்ச மனுஷனால தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியுமான்னு தெரியுது. ஆனா இந்த பண ஆசை தனுஷுக்கு எதற்கு வந்தது? இந்த பெண்ணாசை மண்ணாசை இதெல்லாம் எதற்கு தனுஷுக்கு வந்தது? அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ரஜினிகாந்த் தான். ஏன்னா அந்த நேரங்களில் வந்து தன்னுடைய மகளை கற்றுக் கொடுக்கும் போது தனுஷுக்கு ரொம்ப பேக்ரவுண்ட் இல்லை. ஆனால் அப்பா வந்து பெரிய ஒரு இயக்குனர், அண்ணன் வந்து ஒரு இயக்குனர். இயக்குனர்னா ஆரம்பத்தில் உருவாகுற இயக்குனர் தான். அந்த அளவுக்கு இருக்கும்போது வந்து இவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து தன் மகளை கொடுக்கும்போது வந்து அவ்வளோ பணம், ஐம்பது கோடி விளையாட்டு பணமாங்க, ஐம்பது கோடி அவருக்கு வரதட்சணையாக கொடுக்கறது பண ஆசை அப்பவே தனுஷை மூட்டி விட்டது யாருங்க? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அப்போது அவர் மூட்டி விட்ட இந்த பணத்தின இந்த பண கொழுப்புனால தான் இன்னைக்கு சினிமாவை அவர் வெளிக்கட்டமாறு. அந்த கொழுப்புனால தான் அவர் நூற்றம்பது கோடி அளவில் வந்து ஒரு பங்களா மாளிகையாக கட்டி எழுப்புறதுக்கு எல்லாம் நம்ம பார்க்கும்போது அவருடைய ஒரு இது தெரியுது நமக்கு, ஒரு பவர் ஒரு பவர் காட்டுறது அந்த மாதிரி வெளி வெளியில மக்கள்கிட்ட கொஞ்சம் கெத்தா இருக்கிறது அந்த மாதிரி ஒரு இது. அதாவது புகழ்ச்சி ஒரு மனிதனுக்கு தலையில் ஏற்றின உடனே அந்த புகழ்ச்சியின் உச்சியில வந்து எப்படி நம்ம ஆட அப்படி ஆடுறாருங்க. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தா, ஆனா தனுஷுடைய சில அந்தரங்க விஷயம் வந்து இப்ப ஏன் வெளி வருதுன்னு பார்க்கும்போது வந்து இதுதாங்க பல நடிகைகளின் ஒரு இயக்கம். நம்ம கிட்டத்தட்ட பார்த்தா அந்த தனுஷை பத்தி சொல்ற நடிகையெல்லாம் பார்த்தா நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய விஷயங்களை எதிர்த்து போராடுற நடிகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இயக்கங்களோட இருந்திருக்காங்க. என்னைக்காவது இவர் வந்து இப்போ ஒரு விஷயத்துல வந்து மாட்ட மாட்டாரா, நமக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுமே, ஒரு சான்ஸ் கிடைக்குமே என்று அந்த மாதிரி இவருடைய அந்தரங்க விஷயங்களை இப்போது வெளியே விடுறாங்க. கிட்டத்தட்ட தனுஷை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தம்பது பெண்கள் விஷயங்கள்ல வந்து ரொம்ப இதா இருக்கிறான்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எப்படிங்க சினிமாவில நம்ம இதை நம்பாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு உள்ள விஷயங்கள் நமக்கு தோணும். ஆனா அப்படி பார்க்கும்போது இப்படி ஒரு வாய்ப்பை இந்த நடிகைகள், அதாவது கிட்டத்தட்ட தேசிய விருது கூட வாங்கியிருக்கு. தேசிய அவர் படிச்ச நட ஒரு நடிச்ச ஆடுகளம் படத்துல கூட ஆறு தேசிய விருது வாங்கின படங்களை உண்டு. இந்த அளவுக்கு சினிமா வட்டாரத்துல பெரிய சாதனைகளை படைச்சிட்டு வர ஒரு நடிகர் இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான சில விஷயங்கள் மாட்டும் போது வந்து நிச்சயமாக ஒரு பேரு கிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமாங்க, அது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப நடிகைகள் எல்லாம் வந்து அப்படித்தான் தனுஷ் மேல தீயை பத்த வச்சு போட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்காக அவர் பேர்ல தீயை பத்த வச்சு போட்டுறேன்னு சொல்லி தனுஷுக்காக நம்ம சப்போர்ட்டா போக முடியாது. தனுஷ் அப்படிப்பட்ட இதா இருக்கிறார். நமக்கு சமீபத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தன்னோட மனைவியை டைவர்ஸ், அதுல சில விஷயங்கள் கிசு கிசு, இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் உண்மைதாங்க. அதெல்லாம் தெரியுது, உண்மைதான். அவங்கவுங்க சம்பந்தப்பட்டவங்களை பேட்டி கொடுத்து சொல்றாங்க, இது வந்து தனுஷ் இப்படி பண்றதெல்லாம் உண்மைதான் அப்படி இப்படின்னு சொல்லி தொடர்பு வைக்கிறது. ஏன்ப்பா இப்படி ஒரு பொழப்பு? ஆனா இந்த பொழப்புக்கு முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் தான் காரணம். எனதுக்கான ஒரு தர லோக்கலான ஒரு நடிகர், அவருக்கு எந்த அளவுக்கு நீங்க இடம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் நீங்க இடம் கொடுத்துருக்கணும். ஆனா நீங்க அப்பவே தன் மகளை கற்றுக் கொடுக்கும் போதே நீங்க தூக்கி வச்சுட்டீங்க. அவரு உங்க தோள்ல வந்து ஏற முன்னாடி தான் நீங்க அரசியலை விட்டீங்க. அரசியல் இது நீங்க வெளியே வாரதுக்கும் இது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம அரசியல்ல போயிட்டா இவன் நம்ம பின்னாடி வந்து நம்மளை குத்துட்டே நமக்கு மேல வந்து இருப்பான்னு சொல்லி உள்ள எண்ணம் ரஜினிகாந்துக்கு வந்திருக்கு. அதனாலதான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அதோட முடிச்சு, இவரை வச்சு நமக்கு அரசியல் பண்ணா இவன் கெட்டது பண்ணுவான், நமக்கு நல்லது பண்ணுவான், அதனால இவரை வச்சு நம்ம அரசியல் பண்ணா நம்ம பேரும் கெட்டு போவோம்னு தான் அரசியலை வேண்டாம்னு சொல்லி ரஜினி ஒதுங்கிட்டார். இதாங்க இப்ப நடந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நயன்தாராவுடைய லெட்டர் மூலமாக பார்க்கும்போது வந்து இவருடைய ஒரு வன்மம் தாங்க ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இவர் வந்து ஒரு பண ஆசை பிடிச்ச நடிகராக இருக்கிறாரு. மற்றபடி எல்லாத்துக்குமே காசு பார்க்கணும். அதனாலதான் இவர் அந்த பண ஆசை இருக்கிறதுனால தான் குறுகிய காலத்திலே சினிமாவில இருந்துட்டு குறுகிய காலங்களிலே திரைப்பட திரைப்படங்களை தயாரிக்க தொடங்கினார். தேர் திரைப்படங்களை தயாரிக்க தொடங்கினது வந்து நடிகர்களை வந்து மேலே தூக்கு தூக்கு விடுவதற்காக இவர் தயாரிச்சலாக்க பணத்துக்காக வேண்டிதான் திரைப்படம் இவர் தயாரிச்சார். ஒரு இதுக்காக வேண்டி, அதாவது நமக்கு ஒரு இது வேணும், காசு வேணும், பல பணம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், பெரிய நடிகர் போல பெரிய வசதி அப்படின்னு நிறைய விஷயங்களாக நமக்கு வாழணும் அப்படின்னு பல எண்ணங்களோட தான் இவர் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல வந்து ஈடுபட்டிருக்கான்னு நமக்கு தெரியுது. அதாங்க தனுஷுடைய உண்மை முகங்களை வந்து இன்னைக்கு வந்து பல நடிகைகள் வந்து அதை வெளிவட்டமாக பேசியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றம்பது மேற்களான பெண்கள் இவர் வலையில் சிக்கியிருக்கிறார்கள் என்று அடித்தளமாக ஆணித்தரமாக சில விஷயங்களை சொல்லப்படுகிறது. இது உண்மையா பொய்யா என்று தனுஷ் தரப்பிலேருந்து சில எதிரொலி தான் வருதே தவிர வந்து பல நியாய தீர்ப்புகள் அங்கே ஒன்று வந்த பாடில்லை. ஆனா இதில் பார்க்கும்போது வந்து நயன்தாரா பேசியது வந்து அவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை தான் பேசியிருக்கிறாங்க. தனுஷுடைய சொந்த விஷயத்துல தலையிடலை, தனுஷ் இப்படி பண்ணது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி என்னுடைய ஒரு இதனால தான் நீங்க இப்படி பண்றீங்கன்னு சில விஷயங்களை கொட்டி இருக்காங்க. ஆனா இது தீர்க்க வேண்டியது நீங்க ரெண்டு பேரும் பேசி தீர்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க முடிவுக்கு வாங்க. அதனால இந்த பிரச்சனைக்கு நீங்க இழிவுபடுத்தினால தானே உங்களுடைய உண்மையான சுயரூபங்கள் எல்லாம் இன்னைக்கு சினிமாவில் தெரிய வருகிறது என்பதை தனுஷ் பார்த்து கொண்டிருப்பார். அதனால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கேட்கும் வரை நம்ம வீடியோவுக்கு வந்து நீங்க சப்போர்ட் கொடுங்க.
இது போன்ற தகவலை உங்களுக்கு சேர்க்கும் வரை நம்ம வீடியோக்கு சப்போர்ட்டும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மீட கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.